திரு Alim Albuhari உங்கள்கிட்ட தொடங்குறேன். ஏற்கனவே பீகார் மாநிலத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், எதிர்க்கட்சிகள் நீங்கள் உள்ளிட்ட பலரும் எதிர்ப்பு பதிவு செஞ்சீங்க. இப்போ உங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி வாக்காளர் பட்டியல் முறைகேட்டை வெளியிட்டார். தொடர்ந்து இன்னைக்கு பேரணி வரைக்கும் கைது வரைக்கும் அது நீண்டிருக்கு. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, இவ்வளவு அதிதீவிர எதிர்ப்பு அவசியம்தானா?
அதாவது ஏன் அவசியமாகிறது என்றால், அவசியம்தான். அது ஏன் அவசியமாகிறது என்று சொன்னால், அடிக்கடி நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் கூட சொல்லுவார், நியூ நார்மல் அப்படின்னு. அது உண்மையிலே பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. இன்னைக்கு என்ன நியூ நார்மல் அப்படின்னா, ஜனநாயக நாடுகளிலேயே இந்தியாவினுடைய தேர்தல் முறை, தேர்தல் ஆணையம், அது தேர்தல் நடத்திய விதங்கள் எல்லாமே ரொம்ப போற்றுதலுக்குரியதாக கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. அதாவது விமர்சனங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். பட் ஆனால் as far as my historical knowledge is concerned, எனக்குள்ள அந்த சிற்று வரலாற்று அறிவை படி பார்க்கும் பொழுது இதுவே முதல் முறை ஆளுங்கட்சி இவ்வளோ stooped to such a low level, இவ்வளோ கீழே இறங்கி ஆளுங்கட்சி. ஏன்னா இன்னைக்கு எஸ்ஐஆருடைய விஷயத்தை வந்து அந்த மாதிரி ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற டோனில் அது சொல்லலை. நாங்கள் we are not obliged அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, அந்த தரவுகள் நாங்கள் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பாணியில் வர்றாங்க. அதை நம்ம டீட்டெயிலாக சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அதுக்கு ஃபயர் விட்டு இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து எவ்வளோ சூப்பரான பதிலை வந்து ஈஸியை சொல்லியிருக்குது அப்படின்னு சப்போர்ட் பண்ணி இறங்குற வரைக்கும் இவ்வளவு தூரம் இறங்கி இருப்பது இதுதான் முதல் முறை வரலாற்றிலேயே. இப்படி அது ஏன்னு சொன்னோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபி தான் அது திருடிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் என்ன இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, இந்திய வரலாற்றில் பல பிரதமர்கள் இருந்தார்கள். அவர்கள் மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது, அரசியல் ரீதியான பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வரலாற்றில் ஒரு பிரதமர் ஆரம்பத்திலிருந்தே மோசடிக்கு பெயர் போனவராக இருக்கிறார் என்று சொன்னால், அதனால்தான் அதனுடைய தொடர்ச்சி தான் இவர் எந்த எல்லைக்கும் போவார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளை வர வைக்கிறது. ஆதாரங்களை ஒதுக்கி வச்சுட்டு இவர் அப்படிப்பட்டவர் தானா அப்படின்னா, அவரா சொல்றாரு 40 வயசு வரைக்கும் நான் பிச்சை எடுத்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி. 40 வயது வரை 40 உமர் தக் my peak மங்கே ஹாத்தா தா அப்படின்னார். நான் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னார். ஆனால் அந்த வயசுலேயே அவர் வந்து அமெரிக்காக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார். அதே நேரத்தில் இவர் படிக்கலை, நான் ஒன்றுமே படிக்க தெரியாது எனக்கு அப்படிங்கிறாரு. திடீர்னு அதுக்கப்புறம் வந்து என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. அமித்ஷா வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வெளியிடுறாரு. அதில் வந்து ஒரு ஃபாண்ட் இருக்குது, அது வந்து அந்த அந்த ஆண்டில் அந்த ஃபாண்ட்டே கிடையாது மைக்ரோசாஃப்டில். இப்படி பல்வேறு விஷயங்களிலே தொடர்ந்து பல்வேறு விஷயங்களில் இப்படி மோசடி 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 என்று இருக்கும் பொழுது அரசியலில் தன்னை எப்படி இவர் மோசடியாக நிலைநிறுத்திக் கொள்வார் அப்படிங்கிற பயம் ஒன்று இருக்கிறது.
அது ரொம்ப உறுதிப்பாடா இருக்குது. இப்போ அதுல தான் இந்த தேர்தல் விஷயத்திலே நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது.
ம். சரி, நீங்க இந்த ஒரு வாரமா இந்த ஆதாரங்களை அடுக்குகிறோம் அப்படின்னு பல விஷயங்களை சொல்றீங்க. தேர்தல் ஆணையம் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்க, நேர்ல வாங்க ராகுல் காந்தி, நீங்க ஏன் வரமாட்டேங்கிறீங்க? நீங்க நேர்ல வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யலைன்னா நாட்டு மக்களிடம் நீங்க மன்னிப்பு கேட்கணும், நீங்க வெளியிட்ட ஆதாரம் எல்லாமே உண்மையானது அல்ல அப்படின்னு அவங்க சவால் விடுறாங்க. ஏன் அந்த சவாலை ஏற்க தயங்குது காங்கிரஸ்?
இது ரொம்ப சிம்பிள் சார். இது வந்து இதற்கு முன்னால் உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா தேர்தல் என்பது நம்மளே பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன், if I'm not wrong.
ம்
அப்போதும் கூட அந்த விஷயம் வந்து நீதிமன்றத்தினுடைய நின்று போயிருச்சு.
ம் ம்
அதுவுமே தேர்தல் ஆணையத்தில் புகாராக தரப்பட்டு நடவடிக்கை இல்லை எனும் பட்சத்தில், ஏன்னா only when you are exhausted all other with all other option நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியும்.
எஸ்.
நீதிமன்றத்துக்கு போய் அது அப்படியே நிற்கிது.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு எஸ்ஐஆர் ப்ராசஸ்லையும் எஸ்ஐஆருடைய முந்தைய ஹியரிங், இதுக்கு முந்தின ஹியரிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா திவேதி வந்து அந்த வாதங்களை முன்வைத்தார்.
ம் ம்
வாதங்கள் முன்வைக்கும் போது டிராஃப்டை வெளியிடுறதுக்கு முந்தின நாள் நீங்கள் ஹியரிங் வச்சிருக்கிறீங்க, அது வச்சதுக்கு காரணமே என்னன்னா அதை வெளியிடாம தடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு கேட்கிறார்.
ம்
அப்படி கேட்கும்போது அவர் சொல்றாரு, பேஸ்ட் ஆன் the observation, இந்த ஒரு அப்சர்வேஷன் கொடுங்க, அவுட்கம் ஆஃப் the petition பார்த்துட்டு தான் நீங்க டிராஃப்டை வெளியிடணும்னு சொல்லுங்கன்னு சொல்லும் போதும் நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, it is already understood, அதை சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறார் ஜஸ்டிஸ் காண்ட்.
ம் ம்
இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திடம் புகார் தரப்பட்டதும் அது நீதிமன்றத்துக்கு வந்ததும் எதுவுமே, ஏன்னா திருடனை பத்தி திருடங்கிட்டே புகார் அளித்த கதையாகத்தான் இந்த தேர்தல் ஆணையத்திட்ட போய் இந்த ஆதாரங்கள் தருவதாக இருக்கிறது என்பதனாலும் தேர்தல் ஆணையம் தரக்கூடிய ஆதாரங்களை சரிபார்க்க வேண்டும் என்றால், அது தலைவர் ராகுல் காந்தி இன்னொரு பதிலும் சொல்றார்.
ம் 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 ம்
ஒண்ணு என்ன இன்டிமிடேட் பண்றீங்க, ஒண்ணு மிரட்டி பார்க்கிறது, இன்னொன்னு நீங்க இதுவரைக்கும், ஏன்னா சார் ஜனநாயக நாட்டுல ஒரு எல்ஓபியுடைய வேலை எல்லா ஜனநாயக நிறுவனங்களும் சரியாக செயல்படுகிறதா என்பதை வந்து தொட்டு பார்ப்பதுதான் ஒரு எல்ஓபியுடைய வேலை.
ம் ம் சரி.
அதை அவர் செய்யும் பொழுது குறைந்தபட்சம் நீங்க அவர் என்னென்ன ஆதாரங்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாரோ அதன் அவை எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டாலே முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு அந்த வேலை முடிஞ்சு போச்சு.
ம் ஆ
ஆனா நம்ம என்ன இங்க சொல்றோம் அப்படின்னா, இதற்கு முன்னரும் இது பல பல விஷயங்களை இதே மாதிரி தேர்தல் ஆணையத்திலே கொண்டு போயிருக்கிறோம்.
ஆமா.
அதுக்கு நமக்கு வந்து எந்த ப்ராப்பரான ரிசல்ட் வந்ததில்லை.
சரி. இல்ல, ஒண்ணு இல்ல, ஒரு விஷயத்தை நீங்க மகாதேவபுரா விஷயத்த சொல்றோம்ல, இப்ப அவர் சொல்றாரு, ஒரு உதாரணத்தை எடுத்துக்கோமே, சகுன் ராணி அப்படிங்கிறவங்க 2 இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ஒண்ணு,
கர்நாடக தலைமை தேர்தல் அதிகாரி சொல்றாரு, அப்படியெல்லாம் எந்தவித ஆதாரமும் கிடையாது, ராகுல் காந்தி வெளியிட்ட அந்த ஆவணம், அந்த வாக்குச்சீட்டு கர்நாடக தேர்தல் அதிகாரி சப்மிட் பண்ணதல்ல, அவரிடமிருந்து பெறப்பட்டதல்லன்னு நாங்க உறுதிப்படுத்திட்டோம். இப்ப அந்த சகுன் ராணிட்ட கேட்டா கூட நான் ஒரு தடவை தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எந்த அடிப்படையில ராகுல் காந்தி சொல்றாரு, போற போக்குல இப்படி சொல்றாரு, அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க, இதுக்கு என்ன பதில்?
இதுக்குத்தான் பிரமாண பத்திரமே தாக்கல் பண்ணல. ஏன்னா வர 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 இல்ல, நான் கம்ப்ளீட் பண்றேன் பாருங்க.
இது தப்பிக்கிற உத்தியா? ஆ
ஒரு 35ஆம் நம்பர் வீட்டுல 80 பேர் இருந்தாங்கன்னு வந்துச்சா, அது உறுதிப்படுத்திருச்சா?
ம்
இந்தியா டுடே போய் உறுதிப்படுத்திருச்சா?
ம்
இதுக்கு என்ன பதில் தேர்தல் ஆணையத்துக்கு?
ம்
ஏன்னா அது உறுதிப்படுத்தியது பத்திரிகை துறை, அதுக்கு தான் அங்க கொண்டு வந்திருக்கோம்.
ம்
அது உறுதிப்படுத்தியது மக்கள் மன்றம். முகத்துல கிழிஞ்சதா, அசிங்கப்பட்டாங்களா? இதெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து பத்திரமா கொடுத்துட்டோம்னா இவை அனைத்தையும் எந்த அளவுக்கு திருட்டுத்தனத்தோடு அதை மறைக்க முடியுமோ அதை செய்யும் தேர்தல் ஆணையம். ஏன்னா இதற்கு முந்தைய காலத்தில், ஏன்னா இந்த எஸ்ஆர் ப்ராசஸ் பத்தி பார்த்தோம்ல, ஒரு 13 கோடி பேர் கொண்ட ஜனத்தொகை கொண்ட பீகார்ல 7 கோடி பேரை வந்து நாங்க ப்ராசஸ் பண்ணி பார்த்துட்டோம், அதுல வந்து ஒரு 65 லட்சத்துக்கு பேருக்கு, 65 லட்சம் பேருக்கு வந்து இது இல்லை, வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லை, அவங்களுக்கு அந்த இது இல்லை, எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு முடிவு பண்றது 25 நாள்ல முடிவு பண்றாங்க.
ம் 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 ம்
ஆனா இதுவே ஃபார்ம் 17C விவகாரத்துல இது டிரான்ஸ்பரன்சி சம்பந்தப்பட்டது. ஃபார்ம் 17Cல வந்து சரியான உத்தரவு நமக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னு சொன்னா அதை வச்சே ஒவ்வொரு பூத்துல எவ்வளவு போலா இருக்கும் போது கொண்டு எல்லா தெளிவான தரவையும் எடுக்க முடியும்.
ம் ம்
அந்த விஷயம் உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது ஏன்பா இது வெளிப்படைத்தன்மைக்கு யூஸ் ஆகும், டிரான்ஸ்பரன்சிக்கு யூஸ் ஆகும், அதை செய்யலாமே அப்படின்னு கேட்கும்போது எங்க கிட்ட மேன் பவர் இல்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னார்?
ம் ம் ஓ
இத்தனைக்கும் அபிஷேக் மனு சிங்வி என்ன சொன்னார் அப்படின்னா, ஃபார்ம் 17C ஒரு 10 லட்சத்து சில்லற வர ஃபார்ம் 17C 543 returning ஆபீசர்ஸ்க்கு பிரிச்சு கொடுத்தா ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் வெறும் 1173 ஃபார்ம் தான் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம் ம்
இதை பண்ணிட்டாங்கன்னா நம்மளால வெளிப்படைத்தன்மையை வந்து ஊர்ஜிதம் செய்ய முடியும், இதை செய்யுங்க.
ம்
அதான் சார் ஆரம்பத்தை நான் சொல்லிட்டு வர்றேன். தேர்தல் ஆணையமே இந்த திருட்டுத்தனுக்கு துணை போகும் பொழுது நாங்க எங்களுடைய சார்ஜ் தேர்தல் ஆணையத்து மேலதான், அவங்க கிட்ட கொடுக்கல.
இப்போ அவங்க கிட்ட எப்படி கொடுக்க முடியும்ங்கிறேன். ம் ம்
ஆனா இந்த 35 நம்பர் 35ல 80 பேர் இருந்தான் அம்பலப்பட்டாங்கல்ல, அது ஏன் அது கூட இந்த ரிசல்ட் கூட ஏன் கிடைச்சது?
ம்
இப்ப சகுன் ராணியை எப்படி மறைச்சாங்க?
ம் ம் ஓ
அது உண்மை. தலைவர் ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்
சகுன் ராணியே போய் 2 வாட்டி ஓட்டு போட்டாங்கன்றது அல்ல, சகுன் ராணியின் பெயரை பயன்படுத்தி போட்டிருப்பார்கள்.
ம் ம்
அந்த வாக்கு 2 முறை விழுந்திருக்குன்னு பூத் ஸ்லிப்போட சகுன் ராணி விட்டுருங்க, 116, 117, 125, 126 பூத் நம்பரோட சொன்னாரா?
ம் ம் சரி,
அதை நிரூபிச்சாங்களா? அதனால தான் இவ்வளவு பெரிய பட்டியலை வெளியிட்டிருக்கிறார். அதுல வெறும் சகுன் ராணி எடுத்துக்கிட்டு தனக்கு வேண்டிய உதாரணத்தை மட்டும் தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது.
ரைட். திரு புகாரி, எப்படி பார்க்குறீங்க? ஒரு விஷயம் அவர் கேட்டார், தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிறாங்கன்னா அப்போ 400 ஈஸியாகவே அச்சீவ் பண்ணிட்டு போயிடலாமே, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு பெரும்பான்மை இல்லாமல் தவிக்கணும்? இது லாஜிக்கான கேள்வியா இல்லையா?
சார் எல்லாமே எண்ணிக்கையோடு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டது 25 சீட்டுகளில் நீங்கள் இப்போ ஜெயிச்சிருக்கிறீங்க.
ம்
அதுக்காக மட்டும் நீங்கள் எப்படி இருக்குதுன்னா, நாங்கள் சொல்கிறது நீங்கள் இங்கே உட்காந்து ஒரு பட்டன் நமக்குவீங்க, எல்லா ஓட்டும் உங்களுக்கு விழுந்துடும்னா அது 400 500 நீங்கள் இங்கே உட்காந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் முடியாது.
ம்
எங்களோட அலிகேஷன் வந்து லெவல்டு, கரெக்டான நாங்கள் வச்சிருக்கிறது லெவல்டு தான், கரெக்டாக சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னா, எப்படியெல்லாம் உள்ள பூந்து பண்ணீங்க, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் பிஎல், அதுக்குன்னு பிஎல்ஓஸ் இருப்பாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் போவாங்கன்னு. இவங்கெல்லாம் அந்த மகாராஷ்டிரா வழக்கை பார்க்கலன்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிராவிலே பிஜேபி பெற்ற வழக்குக்கு எதிராக, பிஜேபி பெற்ற வெற்றிக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் கனகராஜ் சார் சொன்னாங்க இல்லையா, அந்த 35 லட்சம் புதுசாக சேர்ந்தது 10 லட்சத்துக்கு மேலே, அதை சொல்லி போடப்பட்ட வழக்கில் சொல்லப்பட்ட முக்கிய வாதமே அரசினுடைய பிஎல்ஓக்கள் செல்லாம பிஜேபியுடைய காரியகர்த்தாஸ் போய் அங்கே வேலை பார்த்தாங்கன்றது தான்.
ம் ம் ம்
அங்க போய் ஒவ்வொரு தொகுதியில எப்படி மாற்ற முடியும், அதுக்குன்னு எஃபர்ட் போட்டிருக்காங்க, விளையாட்டு கிடையாது.
சரி, உங்கள் பூத் ஏஜென்ட்லாம் என்ன பண்ணாங்க?
ஒண்ணு சார், அதுதானே சார் ஆட்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிரச்சனை அதுதானே.
ம்
எங்க பூத் ஏஜென்ட் ஆட்சி ஆறுது, அதனாலதான் தேர்தல் கமிஷன் கூட்டுங்கிறோம். தேர்தல் கமிஷன் தானே ஆள் அனுப்பணும்.
ம்
ஆள் அனுப்புறதுக்கு கவர்மெண்ட் ஆபீசர் அனுப்பாம இவங்க பிஜேபி காரியகர்த்தா அனுப்புனாங்கிறது அலிகேஷன். இப்போ அப்படி பார்த்தா ஒரு வாதத்துக்கு இவர் சொன்னாரு, அப்படி பார்த்தா கர்நாடகாவில் வந்து ஒரு காங்கிரஸ்காரர் சொல்லிட்டாரு, சரி அப்போ கர்நாடகா ஒரு ஆர்குமெண்ட்ஸுக்கு அக்செப்ட் பண்றேன், கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம், அப்போ மகாராஷ்டிராவில் நடந்த வாக்கு திருட்டை ஒத்துக்கிறீங்களா?
ம் ம்
அப்போ அது உங்க அரசாங்கம் தானே, இதை ஏத்துக்கிறேன்னா அப்போ அதை ஏத்துக்குங்க, நான் வேணா ஒரு வாதத்துக்கு இதை ஏத்துக்கிறேன். அப்போ ஏதோ ஒரு இடத்துல ப்ரூவ் ஆயிடுதுல, அப்போ ஆக மொத்தத்துல அலிகேஷன் யார் மேல போய் நிற்கும் ஃபைனலா அப்படின்னா தேர்தல் ஆணையத்து மேல. இது ஒரு வாதம். அது நான் சொன்னேன் டிஜிட்டல் ஓட்டரே கிடையாதுன்னு. டிஜிட்டல் ஓட்டர் டிராஃப்டை ஸ்கேன்டு டிராஃப்ட் மூலமா இப்ப ரீப்ளேஸ் பண்ணிருக்கிறாங்க அந்த எஸ்ஐஆருக்கு. எதுக்கு பண்ணீங்க? உங்க குட்டு வெளியாயிரும்னா ஒரு விஷயம் சார், ஒரு அரசு, ஒரு டெவலப்பிங் நேஷன் என்ன செய்யும் அப்படின்னா ஃபர்தர் டிரான்ஸ்பரண்டா தான் போகும், பின்னுக்கெல்லாம் வராது. இன்னும் போக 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 வெளிப்படைத்தன்மை அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். இப்போ அவர் சொன்னார்ல, நீங்க ஒரு இன்ட்ரீம் செட்டப்பா இதை வச்சுக்கோங்க ஃபர்தரா போடுற வரைக்கும். ஒரு வாதத்துக்கு அதையே சரின்னு வச்சுக்குவோம். ஓரளவு வெளிப்படைத்தன்மையோடு இருந்தது. 4 பேர் இருப்பாங்க, அதுல 2 பேர் நரேந்திர மோடிக்கும், அதாவது ஆளுகின்ற அரசியலிருந்து பிரதமரும் அவங்க கட்சியிலிருந்து ஒரு ஆள் இருப்பாரு, எதிர்கட்சியிலிருந்து ஒரு உறுப்பினர் இருப்பாரு, உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் இருப்பாரு. இங்க இவங்க 2 பேரும் ஒண்ணு கிடையாது, ஆனா இவங்க 2 பேரும் ஒண்ணு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அதுல ஒரு டிரா ஆயிடுது. அதுக்கப்புறம் இவங்க இருந்து ஒரு சே எடுத்து பண்ணிடலான்றதே அதுலயே எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கு. இதுவே முழுக்க முழுக்க டிரான்ஸ்பரண்ட் கிடையாது. இதுவே முழுக்க டிரான்ஸ்பரண்டா இல்லாத போது அதுல இருந்து ஒருத்தர் நீக்கிட்டு நீ தனியா நில்லு. அதிரஞ்சன் சௌதரி அதான் சொன்னாரு, 50 பேர் லிஸ்ட்டை கொடுத்துட்டு கால் அவர் டைம் கொடுத்துட்டு சொல்லுப்பா, ஃபார்மாலிட்டிக்கு எதுக்கு பண்றீங்க? அப்ப இங்க கொஸ்டின் என்னன்னா, 2023 வரைக்கும் இருந்துச்சா இல்ல இனிமே தான் மாத்தினாங்களா? அது இல்ல, ஏற்கனவே இருந்த ஒரு ப்ராசஸே ஓரளவு தான் டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சு, அதை ஏன் ஃபர்தரா டிரான்ஸ்பரண்ட் இல்லாம ஆக்குனீங்க அப்படிங்கிறது கொஸ்டின் ஒண்ணு.
இல்ல, வாக்கு திருட்டுன்னு கேக்குறீங்கல்ல, நம்ம தமிழ்நாடோட ஒப்பிட்டு பேசுவோமே. தமிழ்நாட்டுல கால் ஊன்றணும் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய வெகு நீண்ட நாள் ஆசை. 12 தடவை பிரதமர் மோடி வர்றாரு, ஆண்டு தொடக்கத்திலிருந்து தேர்தல் வரைக்கும் அமித்ஷா வர்றாரு, ராஜ்நாத் சிங் வர்றாங்க, நிர்மலா சீதாராமன் வர்றாங்க, அவ்வளவு எஃபர்ட் போடுறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையத்தை வச்சு இன்னும் ஒரு 10 சீட் ஜெயிச்சுட்டு போயிருக்கலாமே. ஏன் பண்ண முடியல?
அங்கதான் சார் பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய விழிப்புணர்வும் தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக இவங்க இங்க வந்து பூத்து எப்படி ஃபாலோ பண்றாங்க, பூத்தை எப்படி வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க சொல்லி அகிலேஷ் யாதவ் வந்து அவங்க டீமிங் அனுப்பி விட்டார். ஸோ தமிழ்நாட்டினுடைய ஒரு முற்போக்குத்தனமான பார்வை என்பது வேறு. இங்க எவ்வளவு உதாரணத்துக்கு கடந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே வேளச்சேரி தொகுதியிலிருந்து பாக்ஸ் தூக்கிட்டு போய் மாட்டினாங்க. அது உடனே நின்று அந்த இடத்துல பெரிய போராட்டம் பண்ணி தேர்தல் முடிஞ்சு வர வரைக்கும் கண்குத்தி பம்பா எப்படி கவனிக்கிறாங்க. எல்லா ஸ்டேட்டும் ஒண்ணு கிடையாது, அதான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்க எல்லா இடத்துலயும் போய் அந்த மாதிரி ஒரு அழுகுனி ஆட்டம் ஆடிடவே மாட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா, ஹரியானா தேர்தலும் மகாராஷ்டிரா தேர்தலும் ஒரே நேரத்தில் வர வேண்டியது.
ம்
6 மாத காலங்கள் மகாராஷ்டிரா தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது.
ம்
எதற்காக? என்ன காரணம் சொன்னாங்க தேர்தல் ஆணையம்? மழை பெய்யுதுன்னாங்க.
மழை. ஆமா
சார், குண்டு வெடிச்சாலாம் போய் ஓட்டு போட்டு வரான் சார் காஷ்மீர்ல. மழைன்றது இது வரைக்கும் வரலாறுல எங்கேயாவது மழை காரணம் காட்டி 6 மாச காலங்கள் யாராவது ஒத்தி போட்டிருக்காங்களா தேர்தலை?
பீகார்
இப்ப இன்னொரு முக்கியமான செய்தி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு இதுல என்னன்னா,
ம் ம் ம்
டைம் இருக்காது.
அதாவது இங்க இதுல போயிட்டு எஸ்ஐஆர் வழக்குல ஏடிஆர் கேட்ட கேள்வி என்ன?
ம் ம் சுருக்கமா. ம் ம்
இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, நீதிமன்றத்து இது ஏன் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணல?
ம்.
தாக்கல் பண்ணிட்ட பிறகு எங்களுக்கு எப்படி திருப்தி இருக்காது, ஏன்னா தேர்தல் ஆணையம் மேலதான் நம்முடைய குற்றச்சாட்டு, ஆட்டோமேட்டிக்கா நீதிமன்றம் போகும்.
ஓகே.
ஏடிஆர் என்ன கேட்டுச்சு? Full and final assembly constituency, அதுல வந்து நான் சப்மிஷனால நீக்கப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டை கொடுங்க.
ம்.
இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, not recommended by the BLOs. BLOs பார்த்துட்டு இது ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, இது சரியில்லை அப்படின்னு நீங்க நிராகரிச்சிருப்பீங்கல்ல, இது ரெண்டுமே உங்ககிட்ட தரவு இருக்கும்.
ஓகே.
உங்களிடம் வெளிப்படைத்தன்மை இருந்தால், நீங்க சொல்ற மாதிரி உங்ககிட்ட நியாயம் இருந்தா அதை தர முடியாதுன்னு ஏன் சொல்றீங்க? இந்த ரெண்டு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா, அப்ப நீங்க அவங்க பதில் என்ன சொல்றாங்கன்னா, even though there is no statutory obligation, வார்த்தை பாருங்க, even though there is no statutory obligation with the political parties booth level list of individuals நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம், அவங்கள சேர்ப்போம் சொல்லிட்டு, ஆனா எங்களுக்கு rule 10 of the registration of electoral rules 1960 படி நாங்க இந்த மாதிரி பப்ளிஷ் பண்ண மாட்டோம்.
ம். ஆமா. ஆ.
இப்ப பிரச்சனை எங்க வந்துருச்சுன்னா, நீங்க ராகுல் காந்தியை கேக்குறீங்களா, நான் அதே பதிலுக்கு உங்களுக்கு திருப்பி கேட்கிறேன். ராகுல் காந்தி உங்களுக்கு பொய்யாவே சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வெளிப்படைத்தன்மை நிரூபிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது இல்ல, இதுதான் நாங்க இதை ரிஜெக்ட் பண்ண லிஸ்ட் அப்படின்னு நீங்க கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
எல்லாம் கேட்கறாங்க. அதாவது நான் திரும்ப சொல்றேன் சார், வெளிப்படைத்தன்மையை நோக்கி அதிகம் நகரணும், அப்பதான் ஒரு வளர்ந்த நாடு.
ம். ஓகே.
நீங்க 45 நாளைக்கு மேல ஒரு குட் ரீசன் சொல்லட்டுமே, பாஜகவுக்கு ஆதரவா வர்றவர்களோ அறிவுஜீவிகளோ ஒரு நியாயமான காரணத்தை சொல்லட்டும், 45 நாளைக்கு மேல இதை எங்களால சேவ் பண்ணி வைக்க முடியாது ஏன் சொல்லணும்? எதுக்காக சொல்லணும்? முடியாதா? அப்புறம் டிஜிட்டல் இந்தியா இல்ல, அப்புறம் டிஜிட்டல் இந்தியா, இதுக்கு தான் டிஜிட்டல் இந்தியா. எதுக்கு தேவை டிஜிட்டல் இந்தியா? உங்களை பற்றி பேனர் வைக்கிறதுக்கும் உங்களை பார்க்க ட்ரம்ப் வரும்போது அந்த சேரிகளை மறைக்கிறதுக்கு தேவையில்லை. ஒரு நாட்டினுடைய வெளிப்படைத்தன்மையை பாதுகாக்கிறதுக்கு டிஜிட்டல் இந்தியா என்ன, வேற எதுக்கு டிஜிட்டல் இந்தியா?
சரி. ம்.
நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன், டிஜிட்டல் ஓட்டர் டிராஃப்டை வந்து கொடுத்துட்டு அதுக்கு ஏன் அதுக்கப்புறம் அதை பின்வாங்கிட்டு ஏன் ஸ்கேன்டு ஓட்டர் டிராஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு, அதற்காக பதில் இல்லை.
ம். ம். சரி. ம்.
ஏற்கனவே டிரான்ஸ்பரண்டா இருந்த ஒரு ப்ராசஸை மாற்றி ஏன் வந்து லெஸ் டிரான்ஸ்பரண்டா லோ டிரான்ஸ்பரண்டா இருக்க ஒரு மேட்டருக்கு போறாங்கன்னு கேட்டேன், அதற்கு பதில் இல்லை.
சரி. ம்.
எஸ்ஐஆர் மேட்டர்ல மேட்டர் சுப்ரீம் கோர்ட்ல இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் தெளிவாக கேட்டுச்சு, நீங்க ஏன் இந்த எபிக்கெல்லாம் அகைன் எடுக்கக்கூடாது, ஆதார் ஓட்டர் கார்டுல நீங்க கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லிச்சு.
சரி.
அப்ப ஏற்கனவே கன்சிடர் பண்ணாம நீக்கப்பட்டவங்களுடைய நிலைமை இப்ப இதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் இருக்குல்ல.
ரைட். ஆமா.